வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த மாதத்தில் உருவாகும் அட்சய திருதியை பண்டிகைக்கு என்ன வாங்கலாம் என்று எல்லோரும் குழப்பத்துடன் இருப்பார்கள். எல்லோராலும் தங்கமும் வெள்ளியும் நல்ல விலை உயர்ந்த பொருட்களையும் வாங்க முடியாது. ஆனால் எல்லோராலும் வாங்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கிறது. அது 1 ரூபாய் அல்லது 2 ரூபாய் அல்லது 5-6 ரூபாய்க்கு கல்லுப்பை வாங்கி வீட்டில் வைக்க எல்லா சுபிட்சமும் உங்களை தானாக வந்து சேரும். அட்சய திருதியை பண்டிகைக்கு தங்கம் வாங்க முடியாவிட்டால் என்ன, இந்த 5 ரூபாய் செலவழித்து லட்சுமி வாழும் அல்லது அவள் வாசம் செய்யும் சுத்தமான கடல் கல் உப்பை வாங்க வேண்டும். இது லட்சுமி தேவி தங்களின் வீட்டில் மகிழ்ச்சியாக சாந்தமுடன் எப்பொழுதும் உலா வருவாள். தாங்கள் எல்லாவித பொருளாதார உயர்வுகளை பெற்று நலமுடன் வாழ்வதற்குண்டான சூழலை லட்சுமி தேவி உங்களுக்கு அருள்வார். உடன் சிவனும் தன்னுடைய பங்குக்கு உங்களுக்கு அருளாசி வழங்குவார் என்பது நிச்சயமாக தெரியுது. ஆகவே நம்மால் தங்கம் வாங்க முடியவில்லையே என்று கவலைப்படாதீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியவில்லை என்று கவலைப்படாதீர்கள். லட்சுமி வாசம் செய்யக்கூடிய கல் உப்பை வாங்கி வைங்கள். இந்த பாக்கெட்டில் வரக்கூடிய உப்பு, தூள் உப்பை வாங்காதீர்கள். கல் உப்பை வாங்கி முடிந்தால் 1 ரூபாய், 2 ரூபாய், 6 ரூபாய் மேக்சிமம் அந்த அளவுக்கு செலவழித்து எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டிலும் நாம் வாங்குகின்றோம். அதை வாங்கி நம் வீட்டில் இருப்பு வைக்க நமக்கு நல்லதொரு உயர்வு கிடைக்கும். அந்த உப்பு தீராமல் பார்த்து கொள்ளுங்கள். அது செலவாக செலவாக அதில் கல் உப்பை போட்டுக்கொண்டே இருங்கள். துடைத்து விடாதீர்கள். துடைத்து விட்டு கழுவி இன்னொரு வாட்டி போடாதீர்கள். ஆகவே அந்த உப்பு எப்பொழுதும் இருக்க வேண்டும். புதிய உப்பு வாங்கி அதை கூட சேர்த்து நீங்கள் பயன்படுத்தி வர உங்கள் வீட்டில் செல்வமும் லட்சுமியின் ஆசியும் அருளும் அதிகமாக நிலைபெற்று நிரந்தரமாக தங்கும் என்று கூறிக்கொள்கிறேன். ஆகவே இந்த அட்சய திருதியை வைகாசி மாதம் சுக்லபட்சம் திருதியை திதியில் அனுசரிக்கப்படுகிறது. அமாவாசைக்கு 3வது நாள் இந்த திருதியை திதியை வளர்பிறை திதியில் இது சாதாரணமாக கொண்டாடப்படுகிறது. சனாதன தர்மத்தில் அட்சய திருதியை பண்டிகைக்கு முக்கியத்துவம் உண்டு. இந்த நாளில் செல்வத்தின் தெய்வமான லட்சுமியை வணங்குவார்கள். நம்பிக்கையாளர்கள் தங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிடுகிறார்கள். தங்களுக்கு வசதியாக இருப்பதை பொறுத்து சிலர் தங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியை வாங்குகிறார்கள். மற்றவர்கள் கார், வீடுகள், உடைமைகள், ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்கிறார்கள். இந்த விழா ஆண்டுதோறும் வைகாசி மாதம் சுக்கலபட்சத்தின் திருதியை திதியில் அனுசரிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த மாதம் மே 10, 2024 அன்று அட்சய திருதியை எந்த ஒரு முக்கியமான மற்றும் மங்களகரமான பணிகளையும் இந்த புனித நாளில் செய்வது மிகவும் புனிதமாக இருக்கிறது. மற்றொன்று, எந்த நல்ல காரியங்களும் நல்ல செயல்களும் செய்வதற்கு இந்த நாள் போதுமானது. முகூர்த்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அட்சய திருதியை நாள் அந்த அளவுக்கு விசேஷமான ஒரு நாளாக இருக்கிறது. இது போன்ற சூழ்நிலையில் திருமணம், நிச்சயதார்த்தம், பிரியாவிடை, வாகனங்கள், வீடுகள் போன்றவற்றை வாங்குவதற்கும் இந்த நாளை பயன்படுத்தக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதே நேரத்தில் அட்சய திருதியை மர்மமான அதிர்ஷ்ட காலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது என்பதை யாவரும் அறிந்தது. இத்தகைய நிலையில்தான் முழுவதும் மிகவும் அதிர்ஷ்டமானதும் மேலும் சோதிடரின் ஆலோசனையின்றி நீங்கள் எந்த ஒரு மங்களகரமான வேலையும் செய்யக்கூடிய சூழல் இந்த அட்சய திருதிக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் மன மகிழ்ச்சியுடன் செயல்பட வேண்டும். எதிலும் மனம் உங்களுக்கு வருத்தமுறாமல் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். மனம் திருப்தியுடன் நீங்கள் வாங்கும் உப்பு உங்களை கோடீஸ்வரியாக ஆக்கும். ஆகவே உங்களுடைய மனம்தான் இதுக்கு முக்கியமானது. உப்பு தான் லட்சுமி வாசம் செய்கிறார். சாதாரண ஒரு உலோகத்தில் அல்ல, தங்கத்திலோ வெள்ளியிலோ அல்ல, மக்கள் உண்ணக்கூடிய உப்பில் கடலில் அவர் வாசமாகிறார். ஸ்ரீமன் நாராயணனுடன் லட்சுமி தேவி குடியிருக்கும் கடலில் இருந்து உருவாக்கக்கூடிய ஒரு உப்பை நீங்கள் வாங்கி வீட்டில் வைப்பது உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தந்து உங்களை நல்ல ஒரு மேன்மையான நிலைக்கு கொண்டு செல்வார். அதை உப்பு வாங்கி வீட்டில் சேமிக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லா செல்வங்களும் இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களை நாடி வந்து சேரும். நீங்கள் அதற்காக தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உங்களை மனதில் புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். முக்கியமாக பைசா பணம் இல்லாதவர்கள், ஏழைகள் இதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இது உங்களுக்கு எல்லா சுபிட்சத்துக்கும் கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறது. அதே நேரத்தில் தங்களுடைய உடல் உபாதைகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் நீங்கள் விலகி நலமாக சேர்ந்து தேக திடகாத்திரத்துடன் ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே இதை செயல்படுங்கள். இதற்கு நேரம் என்பது 11 அன்று காலை 4 மணி 7 மணிக்கு தொடங்கி மாலை 2:50 மணிக்கு முடிவடைகிறது. ஆகவே மே மாதம் 11 அன்று காலை நீங்கள் ஆரம்பித்தால் மாலை 2:50 மணிக்குள் நீங்கள் உப்பை வாங்கி வைப்பதும் இதுவும் செயல்படுவதும் நல்லது. அட்சய திருதியின் மங்களகரமான காலகட்டத்தை பற்றி இப்போது நாம் பார்க்கும்போது நிகழும் இந்த பட்சத்தில் மே 10ஆம் தேதி அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. இந்த அட்சய திருதியின் இன்னொரு விசேஷம் என்னவென்றால் கஜகேசரி யோகமும் சேர்ந்து வருகிறது. இது ஒரு பெரிய நல்லதொரு யோகமாக இருக்கிறது. அட்சய திருதியை அன்று வழிபாடு செய்ய உகந்த நேரம் எப்போது என்று நீங்கள் யோசித்தால் காலை 5:33 முதல் மதியம் 12:18 வரை இருக்கும். லட்சுமி தேவியை வணங்கி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அதிர்ஷ்டத்தை விரும்புவதற்கான நாளாக நீங்கள் செயல்படுத்தலாம். ஆகவே மே 10ஆம் தேதி தொடங்கினாலும் மே 11 அன்று காலையில்தான் அவருடைய ஆசி அதிகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். ஆகவே அதற்கு தகுந்தவாறு நீங்கள் செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆவலான ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.